Tube Tamil வணக்கம். முதல் செய்தி அதிர்ச்சி செய்தி என்று செய்தி மலைகளுக்காக காத்திருங்கள். மிக முக்கியமான செய்தி, ஜெர்மனியில் மக்கள் அணுகுண்டு போரொன்று வருவதற்கு எப்படி தயாராக வேண்டும் என்கின்ற வேலைகள் அதிர்ச்சியாகவும் அவசர அவசரமாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மக்கள் எங்கெங்கெல்லாம் இலகுவாக பாதுகாப்பு எடுத்துக் கொள்ளலாம் என்பதற்கான அட்டவணைகளை தயாரிப்பதற்கும் தகவல்களை வழங்குவதற்குமான வேலைகள் துரித கதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தை சேர்ந்த பேச்சாளர்களினுடைய தகவலை அடியொற்றி த கார்டியனில் இந்த செய்தி பரபரப்பாக இன்று வெளியாகி இருக்கின்றது. ரஷ்ய அதிபரனுடைய தாக்குதல் ஜெர்மனி மீதே விழக்கூடிய அபாயம் இருக்கின்றது என்பதும் முதலாவது இலக்கு ஜெர்மனி தான் என்பதும் கூர்ந்து கவனிக்கத்தக்கது. ஏனென்றால் இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னதாக ஜெர்மனி முற்றாக அழிக்கப்பட்டு விட்டது என்று கருதப்பட்டாலும் ரஷ்யா, அமெரிக்கா, பிரிட்டனை கொண்ட மேலத்தேய அணிகள் வெற்றி பெற்று விட்டதாக கருதினாலும் கூட உண்மையில் அவர்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைத்தது. தோல்வி என்ற பெயருடன் பொருளாதாரத்திலும் மற்ற விடயங்களிலும் ஜெர்மனியை வெற்றியாளராக திகழ்ந்த விடயத்தை ரஷ்யா காலதாமதமாக கண்டுகொண்டு இருப்பதன் பிரதிபலிப்புகள் இதில் இருக்கின்றது. பிரிட்டன் பிரிக்ஸ் மூலமாக ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து விலகி சென்றதும், டொனால்ட் ட்ரம்ப் தாமே நம்பர் ஒன் என்று கூறியதும் அமைதியான ஜெர்மனியினுடைய வளர்ச்சி என்பதை இங்கு நேரடியாக பார்த்தால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். இதனால் எந்தெந்த இடங்களில் எல்லாம் ரஷ்யாவினுடைய ஏவுகணைகள் விழக்கூடிய அபாயம் இருக்கின்றன என்பது முதலில் அட்டவணைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அப்பகுதியில் மக்கள் எப்படி பாதுகாப்பாக ஒளிந்து கொள்ளலாம்? முதலாவது, நிலத்தடி பங்கர்கள் போதியதாக இல்லை. ஆகவே ஜெர்மனியில் இருக்கின்ற ரயில் நிலையங்களின் கீழே இருக்கின்ற நிலத்தடி அறைகளில் பதுங்கிக் கொள்ளலாம். இரண்டாவது, கார்கள் தரிப்பிடத்திற்காக நிலத்தடி பார்க்கிங் பிளேஸ்கள் கட்டப்பட்டிருக்கின்றன, அவற்றில் மறைந்து கொள்ளலாம். அரசாங்க கட்டிடங்களை எப்படி பயன்படுத்தலாம்? வீடுகளை எப்படி பயன்படுத்தலாம்? பிரம்மாண்டமான வீடுகளை பாதுகாப்பான முறையில். அடுத்தபடியாக ஒவ்வொருவருடைய வீட்டிலும் பெரும்பாலானவர்களுடைய வீடுகளில் நிலத்தடி அறைகள் இருக்கின்றன. இவற்றை அடிப்படையாக வைத்து வீடுகளில் எப்படி தப்பி பிழைத்துக் கொள்ளலாம், கராஜ்களை எப்படி பாவித்துக் கொள்ளலாம், வீடுகள் இழந்த பின்னர் ஒருவருக்கு ஒருவர் எப்படி உதவியாக வாழலாம், இந்த ஆபத்தில் இருந்து எப்படி தப்பி பிழைக்கலாம் என்பதற்கான மிகப்பெரிய வேலை திட்டம் ஆரம்பித்து விட்டதாக காலை செய்திகள் அதிர்ச்சியாக பரபரத்துக் கொண்டிருக்கின்றன. ஜெர்மனியில் எண்பத்தி நான்கு மில்லியன் மனிதர்கள் இருக்கின்றார்கள். ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது பங்கர்கள் ஏற்கனவே இரண்டாவது உலக மகா யுத்தம் சோவியத் ரஷ்யாவுடன் வரக்கூடிய பனிப்போருக்கு தயாராக இருக்கின்றன. இதுவரை ஜெர்மனியில் நான்கு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் பதுங்கி இருக்கக்கூடிய இடங்கள் மட்டுமே உள்ளன. இவற்றை அகழ்விக்க வேண்டியதாக இருக்கின்றது. இப்பொழுது உக்ரைனுக்கு உதவி செய்த நாடுகளில் முதலாவது இடத்தில் டென்மார்க் இருக்கின்றது. டென்மார்க்கில் ஐந்து மில்லியன் மக்கள் இருக்கின்றார்கள். டென்மார்க்கும் ஆபத்தை எதிர்நோக்குகின்றது. மூன்று தசம் எட்டு மில்லியன் பேர் பாதுகாப்பாக பதுங்கிக் கொள்வதற்கான பாதுகாப்பு இடங்கள் இருப்பதாக டென்மார்க்கின் செய்தி தெரிவிக்கின்றது. ஜெர்மனியை பொறுத்தவரையில் ரஷ்யாவினுடைய கோபத்திற்கு ஆளாக வேண்டிய தேவை. சோவியத் ரஷ்யாவை உடைத்தது உண்மை. சோவியத் ரஷ்யா உடைய உடைந்து பிளவுபட்டு கிழக்கு மேற்காக பிரிந்திருந்த ஜெர்மனி ஒன்றாக இணைந்தது. இணைந்திருங்கள். மேலும் முக்கியமான செய்திகள் வந்திருக்கின்றன.
மீண்டும் அடுத்த சூடான செய்தியில் சந்திக்கின்றோம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. நேற்று எமது செய்திகள் வெளியாகவில்லை. இலங்கை முழுவதும் இரண்டு தினங்கள் சுற்றி பார்த்து கள நிலவரங்கள் என்ன, மக்கள் எப்படி இருக்கின்றார்கள் என்ற தகவல்களை திரட்டி வைத்திருக்கின்றோம். காண தயாராகுங்கள். இன்றைய நாள் முழுவதிலும் அதிரடியாக செய்திகள் வரப்போகின்றன. காத்திருங்கள்.